சற்றுமுன் வெளியான முக்கிய அறிவிப்பு குடும்ப அட்டைதாரர்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் அவர்களுக்கு தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு ரேஷன் கடைகளில் பொருட்கள் வழங்குவதில் புதிய மாற்றங்கள் குறித்தும் மேலும் பொதுமக்கள் தீபாவளி பண்டிகையை சிறப்பாக கொண்டாட ரொக்க பணம் வழங்குவது குறித்தும் தற்போது முக்கியமான மகிழ்ச்சியான அறிவு வெளியாகி உள்ளது வரைக்கும் முழுமையாக பாருங்க இந்த ஒரு லைக் வாங்க வீடியோக்குள்ள போகலாம் ரேஷன் கார்டு என்பது ஒரு அடையாள ஆவணமாகும் இதன் மூலம் ஏழை குடும்பங்களுக்கு அரிசி பருப்பு கோதுமை சர்க்கரை எண்ணெய் போன்ற உணவுகள் குறைந்த விலையில் அரசு வழங்குகிறது ரேஷன் கார்டு உள்ள குடும்பங்களுக்கு அரசு பல்வேறு நலத்திட்டங்களையும் அரசு வழங்குகிறது தற்போது தமிழக அரசு பெண்களுக்கு மாதாந்திர உதவித் தொகையும் இதன் மூலம் வழங்கி வருகிறது உணவு பாதுகாப்பு அமைச்சகம் ரேஷன் கார்டு வைத்திருப்பவர்களுடன் முக்கியமான செய்திகளை அவ்வப்போது வழங்கி வருகிறது அதன்படி தீபாவளி பண்டிகை முன்னிட்டு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளது தமிழக அரசின் தீபாவளி பரிசு இந்நிலையில் தற்போது தமிழக அரசு பொதுமக்களை மகிழ்ச்சிப்படுத்தும் விதமாக தற்போது முக்கிய முடிவு ஒன்றை எடுத்துள்ளது பண்டிகை காலத்தில் மக்கள் எவ்வித தடையுமின்றி தேவையான அத்தியாவசிய பொருட்களை பெறுவதை உறுதி செய்யும் வகையில் ரேஷன் பொருட்களை வரும் அக்டோபர் பத்தாம் தேதிக்குள் ஒரே கட்டமாக வழங்க உத்தரவு பிறப்பித்துள்ளது தமிழகத்தில் குறிப்பாக தீபாவளி பண்டிகை காலத்தில் பச்சரிசி மற்றும் பாமாயிலின் தேவை அதிகரிக்கும் என்பதாலும் இந்த பண்டிகையை சிறப்பாக கொண்டாட மக்கள் தங்கள் சொந்த ஊர்களுக்கு செல்வதாலும் அவர்கள் முன்கூட்டிய பொருட்களை கொள்ளும் வசதியை ஏற்படுத்தி தருவதே அரசின் முக்கிய நோக்கமாகும் இந்த தீர்மானத்தின் விளைவாக தமிழ்நாடு நுகர்வோர் பொருட்கள் வர்த்தக கழகம் தங்கள் கிடங்குகளில் இருந்து நூறு சதவீத ரேஷன் பொருட்களையும் விரைவாக விநியோகம் செய்யும் பணியில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளது இந்த செயல்பாட்டின் முக்கிய நோக்கம் பொதுமக்கள் ரேஷன் கடைகளில் நீண்ட நேரம் காத்திருப்பதை தவிர்க்கவும் அவர்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை உடனடியாக கிடைப்பதை உறுதி உறுதிப்படுத்துவதுமே ஆகும் இதற்கான உத்தரவை தமிழக அரசு உணவு மற்றும் துறைகளுக்கு ஏற்கனவே வழங்கியுள்ளது இந்த நிலையில் தமிழகத்தில் வருகிற தீபாவளி பண்டிகை முன்னிட்டு பொதுமக்கள் சிறப்பாக கொண்டாடும் விதமாக ரேசன் அட்டைதாரர்களுக்கு ரொக்கப்பணம் வழங்க வேண்டும் என பல்வேறு தரப்பினர் கோரிக்கை விடுத்து வருகின்றனர் இந்த கோரிக்கையை தமிழக அரசு பரிசீலனை செய்து வருவதாகும் ரொக்கப்பணம் வழங்குவது குறித்து விரை விரைவில் வெளியிடும் என கோட்டை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன